உலகின் மிகப்பெரிய நீடித்த மர்மங்களில் ஒன்று, அது இனி ஒரு மர்மமல்லவா?
பல தசாப்தங்களாக பெர்முடா முக்கோணம் காணாமல் போன விமானங்கள் மற்றும் கப்பல்களின் கதைகளால் கற்பனைகளை கைப்பற்றியுள்ளது. ஆனால் இப்போது ஒரு புதிய அறிவியல் கோட்பாடு இறுதியாக கயிற்றை உடைத்ததாகக் கூறுகிறது. உண்மை எந்த கட்டுக்கதையையும் விட விசித்திரமானது என்று தெரிகிறது. காரணம் மிகவும் எளிமையானது என்று தெரிகிறது.
பெர்முடா முக்கோணத்தின் புராணக் கதை கடல்சார் மற்றும் விமானப் போக்குவரத்து வரலாற்றின் கட்டமைப்பில் பின்னிப் பிணைந்துள்ளது. இது கடல் கப்பல்கள் மற்றும் விமானங்களை ஒரு தடயமும் இல்லாமல் விழுங்கி, விவரிக்க முடியாத அமைதியை விட்டுச் செல்லும் பயங்கரமான காணாமல் போதல்களின் கதை.
ஆனால் இப்போது பல தசாப்த கால ஊகங்களுக்குப் பிறகு ஒரு விஞ்ஞானி உறுதியான பதிலைக் கண்டுபிடித்ததாகக் கூறுகிறார். புளோரிடா, புவேர்ட்டோரிக்கோ மற்றும் பெர்முடா இடையேயான கடல் பகுதி ஒரு காலத்தில் ஏராளமான காணாமல் போதல்களுடன் தொடர்புடையது. மேலும் சமீபத்திய ஆண்டுகளில் அது ஊடக கவனத்தில் கொள்ளப்படாதது அதைச் சுற்றியுள்ள புதிரை அதிகரிக்கவே உதவியது.
ஆனால் இப்போது பல தசாப்த கால ஊகங்களுக்குப் பிறகு ஒரு விஞ்ஞானி உறுதியான பதிலைக் கண்டுபிடித்ததாக கூறுகிறார்.
மர்மமான காணாமல் போதல்களுக்குப் பின்னால் உள்ள குற்றவாளி வேற்றுக்கிரகவாசிகளோ, கடல் அரக்கர்களோ அல்லது நேர நுழைவாயில்களோ அல்ல என்று சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கடல்சார் ஆய்வாளர் சைமன் பாக்சால் கூறுகிறார்.
இது மிகவும் பயங்கரமான ஒன்று. முரட்டு அலைகள். முரட்டு அலைகள் சராசரி கடல் அலைகள் அல்ல.
அவை சுற்றியுள்ள அலைகளின் உயரத்தை விட இரண்டு மடங்கு உயரத்தை எட்டக்கூடிய மிகப்பெரிய கணிக்க முடியாத நீர் சுவர்கள். பாக்சாலின் கூற்றுப்படி பெர்முடா முக்கோணம் இந்த கொடிய நிகழ்வுகளுக்கு ஒரு சரியான புயல். வளைகுடா நீரோடையின் சக்தி வாய்ந்த நீரோட்டங்கள் வடக்கு மற்றும் தெற்கிலிருந்து வரும் புயல்களுடன் இணைந்து ஒரு கொடிய கலவையை உருவாக்குகின்றன. அவை கடினமான கப்பல்களைக் கூட இரண்டாக உடைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த அலைகளை உருவாக்கக்கூடும்.
இந்த இயற்கை விளக்கத்தை தரவுகள் ஆதரிக்கின்றன மற்றும் பெர்முடா முக்கோணத்தில் ஏற்படும் சம்பவங்களின் எண்ணிக்கை வேறு எந்த முக்கிய கப்பல் பாதையையும் விட புள்ளிவிவர ரீதியாக அதிகமாக இல்லை என்று வாதிடும் கடல்சார் நிபுணர்களால் ஆதரிக்கப்படுகிறது, குறிப்பாக சூறாவளிக்கு ஆளாகக்கூடியவை.
பல தசாப்தங்களாக பெர்முடா முக்கோணத்தின் புராணக் கதை ஹாலிவுட் த்ரில்லர்கள் மற்றும் சதி கோட்பாட்டாளர்களால் தூண்டப்பட்டது. ஆனால் உண்மையான கதை இயற்பியல், வானிலை மற்றும் புவியியல் பற்றியது.